ஸ்ரீசைலவம்சோத்பவசோமயாஜிநாராயணார்யாப்தசமஸ்தபோதம் தத்பௌத்ரமீடே வரதார்யசூனும் ஆಢ்யம் குணைர்யஜ்ஞவராஹவர்யம் ஸ்ரீமான் வெங்கடநாதார்யः கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சார்யவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. அனன்யான்வயபக்தானாம் ருந்தன் ஆசாமதங்கஜான் அனங்குஷவிஹாரோ வः பாது ஹேதீஸ்வராங்குஷஹ. அடுத்ததான ஆயுதம் கிரமேண ஒரு ஒரு ஸ்லோகத்தில் ஒரு ஒரு ஆயுதங்களை பார்த்துட்டு வரோம். இப்போது ஆறாவது ஸ்லோகமான இந்த ஸ்லோகத்தில் அங்குஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆயுதம். அங்குஷம்ன்றது பிரபலமான ஆயுதம், நமக்கு எல்லாருக்கும் தெரியும். யானைப்பாகன் யானையோடு இருக்கிறச்சே பக்கத்தில் வச்சுன்னு இருக்கக்கூடியதான ஒரு ஆயுதம் இது. சுதர்சனாழ்வாருடைய பதினாறு ஆயுதத்தில் உண்டு. நாம் பார்த்தோம், சுதர்சனாழ்வாருக்கு கணக்கிலடங்காததான ஆயுதங்கள் இருக்குது. இப்போ நம்ம லோகத்தில் பார்க்கக்கூடிய ஆயுதங்கள்லாம் அந்த சுதர்சனாழ்வாருடைய ஆயுதங்களில் ஒரு அம்சம் அதில் இருக்குது. அதனால தான் அதுங்களுக்கெல்லாம் ஆயுதம் அப்படின்னு பேர் வந்திருக்கு. அதில் இப்போ நாம் பார்க்குற ஆயுதம் அங்குஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆயுதம். அனன்யான்வய பக்தானாம், வேறு தேவதைகள்கிட்ட தொடர்பு இல்லாமல் இருக்கக்கூடியவர்களான பக்தி, தொடர்புன்னா பக்தி இல்லாமல் இருக்கக்கூடியதா இருக்கக்கூடியவர்களின் ஆஷா மதங்கஜானு, ஆசைங்கிறதே யானை மாதிரி, ஆசைகளாகிற யானைகளை ருந்தன் தடுத்து வருபவர் இவர். எப்படி தடுக்கிறார் அப்படின்னா அனங்குஷ விஹாரோவஹா, அனங்குஷ விஹாரஹா, தடையற்று தடையற்ற எங்கும் செல்லக்கூடியவர், விஹாரம் பண்ணக்கூடியவர். விஹாரம்ன்றதுக்கு விளையாடக்கூடியவர்னு அர்த்தம். அப்படி இருக்கக்கூடியவரான ஹேதீஸ்வராங்குஷா, திருவாழியாழ்வார் திருக்கையில் இருக்கக்கூடியதான அங்குஷம், இதுக்கு தமிழில் மாவெட்டி அப்படின்னு பேர். அப்படிங்க அப்படி அப்படி இருக்கக்கூடியதான ஆயுதமானது வஹா பாத்து, உங்களை பாதுகாக்கட்டும் அப்படின்னு சாய்ச்சார். பொதுவாக இந்த அங்குஷம் அப்படிங்கிறது எதுக்கு உபயோகப்படும்னா, யானைப்பாகன் கையில் வச்சுன்னு இருப்பான். யானைகளுக்கு மதம் வராமல் இருக்கிறதுக்காக, அது மாத்திரம் இல்லாத பாகன்களுடைய சொல் பேச்சை கேட்கணும் இந்த யானை அப்படிங்கிறதுக்காக அது காதுலேயே மாவட்டி அப்படிங்கிற இந்த அங்குஷத்தை மாட்டி வச்சிருப்பா. கா காதில் வச்சிருப்பா, இல்லை கால் அது நின்றுட்டு இருந்ததுன்னா அந்த யானையோட கால் பக்கத்துலேயே வச்சிருப்பா இந்த ஆயுதத்தை. இன்றைக்கும் நாம் கோவில் யானைகள்லாம் பார்த்தா அந்த அங்குஷம் அப்படிங்கிற ஆயுதம் இருக்கும். மாவெட்டின்னு ஏன் இதுக்கு பேருனா, மான்னா யானை, வெட்டின்னா அதை அடக்கிறதுக்காக இதுக்கு மாவெட்டின்னு பேர். கூர்மையான ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும் அதோட முனையில், அதோடைய ஒரு எட்ஜு. அதை வந்து என்னத்துக்கு உபயோகப்படுத்துவா அப்படின்னா, யானையோட தலையில் ரெண்டு குடம் மாதிரி இருக்கும், அதாவது முண்டு மாதிரி அதோட நெத்தியே ரெண்டு பக்கம் நல்லா பெருசாக இருக்கும். அதுக்கு இடையில ஒரு ரொம்ப சாஃப்டான மிருதுவான ஒரு தோல் உண்டு. அந்த சாஃப்டான இடத்துல, மிருதுவான இடத்துல ஒரு அங்கேருந்து அந்த யானைக்கெல்லாம் அந்த மதஜலம் எல்லாம் வரும். அந்த இடத்துல ஒரு சின்ன ஈயோ கொசுவோ உக்காந்து அதை கடிச்சுடுத்துன்னா அதுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகிடும். ரொம்ப சென்சிட்டிவான ஸ்கின்னு யானைக்கு அந்த இடம். அதனால தான் யானை அங்கே எதையுமே உட்கார விடக்கூடாதுன்றதுக்காக காதை நன்னா ஆட்டின்டே இருக்கும். அதே மாதிரி தலையுமே ஆட்டும், அங்கே எதுவும் உட்காரக்கூடாது, கொசு கிசு உட்காரக்கூடாதுங்கிறதுக்காக. அந்த இடத்துல தான் இந்த யானையை அடக்கிறதுக்காக இந்த அங்குஷம் அப்படிங்கிற ஆயுதத்தை உபயோகம் பண்ணுவா பாகர். இந்த பாகன்லாம் குத்துவா அந்த இடத்துல. ஏன்னா அதுக்கு வலிக்கும், அது சொல் பேச்சை கேட்கும், அதுக்காக. அப்போது இந்த யானை விற்த்தாந்தத்தை எதுக்கு இங்கே சொல்லணும் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தில் சொல்லணும்னா, யானையை போல் நமக்கு இது வேணும் அது வேணுன்ற பேராசை ஜாஸ்தி இல்லை, யானை அளவுக்கு நம்மளுக்கு ஆசைகளானது ரொம்ப ஜாஸ்தி. அப்போ அந்த ஆசைகளெல்லாம் அடக்கிறதுக்கு யார் வேணும் அப்படின்னா, இந்த திருவாழியாழ்வான் திருக்கையில் இருக்கக்கூடியதான இந்த அங்குஷம்ன்றது இந்த ஒன்றே போரும். நம்மளுடைய வேறு விதமான ஆசைகள், அதாவது தர்மத்துக்கு விரோதமான ஆசைகள் எல்லாத்தையும் இந்த சுதர்சன ஆழ்வாருடைய அங்குஷம்ன்ற ஆயுதம் நிறுத்தி நம்மளை நல்ல வழியில் தர்ம தர்ம மார்க்கத்தில் தர்மத்துக்கு விரோதம் இல்லாத ஆசைகளை அனுகிரகிக்கிறார். இந்த ஸ்லோகத்தினால இன்னொரு துவனியும் துவனிக்கிறது. ஆஷா மதங்க ஜகனான் அவிஷஹ்ய வேகான் பாதே யதிக்ஷிதிபிருத பிரசபம் நிருந்தன்னு. இந்த யானைகள்லாம் பல யானைகள் வந்தது ஒரு மலைக்கு கீழே. அந்த மலையை போட்டு இடிக்கிறேன்னு அந்த மலையை போட்டு முட்டின்டே இருந்ததுங்க இத்தனை யானையும், பல யானை கூட்டங்கள். அப்போது மலை மேலேருந்து ஒரே ஒரு சிம்ஹம், ஒரே ஒரு சிங்கமானது கர்ஜிச்சுது. கர்ஜித்த உடனே இந்த யானைகள்லாம் துண்டை காணும் துணியை காணும்னு ஓடித்துங்கோ எல்லாம். யார் இந்த யானைகள் அப்படின்னா பல மதத்தை சேர்ந்தவர்கள் இந்த யானைகள். இந்த மலை அப்படின்றது யாருன்னா சுவாமி எம்பெருமானார் ராமானுஜர். அந்த இந்த யானைகள் வந்து இந்த மலையை தேய்ச்சதுனால யானைக்கு தான் வலிக்குமே தவிர மலைக்கு ஒன்றும் ஆகாது. அப்போது இந்த மலை மேலேருந்து கத்தக்கூடிய சிம்மம் யாருன்னா சுவாமி தேசிகன், கவிதார்க்கிக சிம்மம். அதுதான் சுவாமியே சாய்க்கிறார். காரிய கதாஹவ குதூகலிபிப் பரேஷாம் கர்ணேசயேஷ கவிதார்க்கிக சிம்ஹநாதஹா அப்படின்னு. இந்த யானைகளை அடக்கிறதுக்கு சிம்மந்தான் வேணும். நம்மளுடைய ஆசைன்ற யானையை அடக்கிறதுக்கு கவிதார்க்கிக சிம்மத்தோடைய இந்த பாசுரங்கள் தான் நமக்கு வேணும். அப்படி இந்த யானைன்றது நம்மளுடைய ஆசைகளை இந்த இடத்துல ரூபகமாக சாதிச்சிருக்கார் சுவாமி. அனன்யான்வய பக்தானாம் அப்படிங்கிறதுனால எம்பெருமானே பரதேவதை அப்படிங்கிற எண்ணம் ஏற்பட்டு எருத்துக்கொடி உடையானும் பிரமனும் இந்திரனும் மற்றொருத்தரும் இப்பிறவி என்னும் நோய்க்கு மருந்தறிவாரும் இல்லை அப்படின்னு பெரியாழ்வார் சாய்ச்சாரே. இந்த பவம் சம்சாரம்ன்ற பெரிய டிசீஸ், இதுக்கு எந்த அமெரிக்காலையும் மருந்து கண்டுபிடிக்கல. சரி, இந்த தேவதைகள்லாம் மருந்து கண்டுபிடிச்சாளா அப்படின்னு பார்த்தா பிரம்மா கண்டுபிடிக்கலை, இந்திரன் கண்டுபிடிக்கலை, எருத்துக்கொடி உடையான் பெரு சிவன் பேரே சொல்லலை. அந்த இந்த எருமை கொடி ஒன்று ஒருத்தன் வச்சுட்டு இருக்கானே அவனே அவனாலையுமே கண்டுபிடிக்க முடியல இந்த மருந்து, இந்த இந்த நோய்க்கு. அப்படி என்ன நோய், அப்படி இது பவர்ஃபுல்லான நோயா, அதுக்கு இதுக்கு யார்கிட்ட தான் மருந்து இருக்குன்னு கேட்டால் மருத்துவனாய் நின்ற மாமணி வண்ணா. இந்த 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 நோய்க்கு ஒரே ஒரு டாக்டர், அவர்கிட்ட தான் ஒரே மருந்து இருக்குது. யார் அந்த டாக்டர்னா மணிவண்ணன், மருத்துவனாய் நின்ன மாமணிவண்ணன். எம்பெருமான் இருக்கானே அவன் தான் ஒன் அண்ட் ஒன்லி டாக்டர். வைத்தியா நாராயணோ ஹரிஹி அப்படின்னு சொல்லக்கூடியதாக இந்த நாராயணன் தான் வைத்தியன். இந்த நாராயணன் தான் இந்த சம்சாரத்துலேருந்து நம்மளெல்லாம் தூக்கி கரையேற்ற முடியும். இந்த தெளிவு யாருக்கு இல்லையோ அவள்லாம் தான் அனன்யான்வய பக்தர்கள். அந்த பக்தர்கள், அந்த அனன்யான்வய பக்தர்கள் தெளிவு பெற்றவர்கள் அனன்யான்வய பக்தர்கள். தெளிவு தெளிவு பெறாதவர்களுக்கு தெளி தெளிவு பெறாதவர்களுக்கு அவ ஆஷாபாச சதைர் பத்தாகான்னு ஆச ஆசை அப்படின்ற பாசத்தினால கட்டப்பட்டவர்கள். அதுவும் சதைஹி நூறு நூறுன்றது இங்கே சும்மா ஒரு கணக்குக்காக பல விதமான ஆசைகள் இருக்கும். அவளை பற்றி நம்மளுக்கு கவலையே இல்லை. ஆனால் சாதுக்களுக்கு இருக்கக்கூடிய ஆசைகளெல்லாம் பெருமாள் தடுத்து நிறுத்தி அதை நல்ல வழியில் தர்மத்துக்கு விரோதம் இல்லாத இந்த ஆசைகளெல்லாம் கொண்டு போகிறதுக்காக இந்த அங்குசம் அப்படிங்கிற ஆயுதத்தை சுதர்சன ஆழ்வார் ச எடுத்து நம்மளுக்கு அனுகிரகம் பண்ணுறார். யானைக்கு தீனி போட்டு மாளாதுன்னு சொல்லுவாளே, அந்த மாதிரி நம்மளுடைய ஆசைகளுக்கெல்லாம் தீனி போட்டு மாளாது. அதனால் அப்படி இருக்கிறச்சே விஹாரஹ விஹாரம் பண்ணுறார். அவருக்கு இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. அசால்ட்டாக பண்ணிடுவார்னு நம்ம சொல்கிறோமோ இல்லையோ இங்கிலீஷ் வழக்கில். அப்படி இந்த ஆசைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாத்தையும் இவர் ருந்தன்னு ருந்தன்னுன்னா இவர் இதை தடுத்து வைக்கிறார். தடுத்து பகவத் பக்தியில் பகவத் திருவடியில் பகவானுடைய திருவடியில் இருக்கக்கூடியதான பக்தியை விருத்தி பண்ணுறதுக்கு வழி பண்ணுறார் அப்படின்னு இந்த ஸ்லோகத்துக்கு அர்த்தம். அடுத்த ஸ்லோகம் சம்பூய சலபாயந்தே எத்திர பாபானி தேஹினாம் சபாது சதவக்திராக்னி ஹேதிஹி ஹேதீஸ்வரஸ்ய வஹா. அடுத்த ஆயுதமானது சதமுகம் அப்படின்னு சொல்லக்கூடியதான இந்த ஆயுதம். சதமுகம்னு இந்த ஆயுதத்துக்கு பேர். தமிழில் அக்னின்னு ஆயுதத்தோடைய பேர். இதுக்கு சதமுகம் அப்படின்னு ஒரு பேர். இது என்ன பண்ணுறதுன்னா தேகினாம், யார் யாரெல்லாம் இந்த லோகத்தில் பிறவி எடுத்திருக்காளோ அவர்களுடைய பாபானி பாபங்களை எத்திர எந்த ஆயுதத்தினால ஒன்று கூடி சலபாயந்தே எல்லாத்தையும் விட்டில் பூச்சியுடைய நிலையை அடைகிறது. எந்த இந்த எல்லா பாபங்களும் இந்த லோகத்தில் பிறந்தவர்களுடைய பாபங்கள் எல்லாமே எந்த ஆயுதத்தோடைய அனுகிரகத்தினால ஒன்று கூடி எல்லாம் இந்த விட்டில் பூச்சியுடைய நிலைமையை அடைகின்றதோ அப்பேற்பட்ட ஹேதீஸ்வரஸ்ய எம்பெருமானுடைய படைத்தல தளவ தலைவராக இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வாருடைய சதவக்திராக்னி நூறு முகங்களுடைய கொண்டதான இந்த அக்னின்ற ஆயுதமானது உங்களை பாதுகாக்கட்டும்னு மங்களாசாசனம் பண்ணுறார். அப்போது இந்த ஆயுதத்துக்கு சதமுக அக்னின்னு பேர் வந்துடுதுன்னு தெரிகிறது. சக்கரத்தாழ்வாருக்கு திருமுக மண்டலத்தில் மூணு கண் அவருக்கு, சக்கரத்தாழ்வாருக்கு. சந்திரன், சூரியன், அக்னி மூணு பேரும் அவருடைய நெத்தியில் இருக்கா. அப்போது இவருக்கு சுவாமியாக இருக்கக்கூடிய எம்பெருமானுக்கும் மூணு கண். நிருசிம்மன் சொல்கிறச்சே தபன இந்து அக்னி நயனஹான்னு சொல்கிறோமோ இல்லையோ, அதே தான் இவருக்கும். சுவாமி எப்படி இருப்பாரோ அப்படி தான் சிஷ்யாலும் இருப்பாள். அப்போது இவருடைய இன்னொரு சிஷ்யன் நிருசிம்ம பக்தனான சிவனுக்கும் மூணு கண்ணு. நிருசிம்மனோட இன்னொரு ரூபாந்தரம் தான் சக்கரத்தாழ்வார்ன்றதுனால இவருக்கு மூணு கண் இருக்கிறதுன்றது இயல்பு. இவரும் சதமுகாக்னியையே ஒரு ஆயுதமாக கொண்டு இருக்கார் இந்த சக்கரத்தாழ்வார். சரி, இந்த அக்னி நம்மளுடைய பாபங்களெல்லாம் எப்படி போக்கும் அப்படின்னு கேட்டாக்கா, இந்த விட்டல் பூச்சின்னு ஒரு பூச்சி. அந்த பூச்சி என்ன பண்ணும்னா, விளக்கு விளக்கில் இருக்கக்கூடிய ஜுவாலையை பார்க்கும். அந்த ஜுவாலையை பார்த்துட்டு அது கிட்டக்க வந்துட்டு அது என்ன நினச்சிக்கணும்னா, இது ஏதோ பழம் இல்லை ஏதோ ஒரு புஷ்பம்னு நினச்சிண்டு அந்த ஜுவாலையில் போய் உட்காரும். உட்கார்ந்த உடனே அடுத்த க்ஷணம் அந்த ஜுவாலையில் நெருப்பில் தீயில் சிக்கி கருகி போயிடும், செத்து போயிடும். அந்த மாதிரி இந்த நம்மளுடைய பாபங்கள் எல்லாம், நம்மளுடைய தீவினைகள் என்னென்ன உண்டோ அத்தனையும் இந்த சதமுக அக்னின்னு சொல்லக்கூடியதான சக்கரத்தாழ்வாரோட ஆயுதமானது தூசாக்கிடும் அப்படிங்கிறது தான் இந்த ஆயுதத்துக்கு இருக்கக்கூடியதான பெருமை. இங்கே சத சதன்னு இருக்கோ இல்லையோ, சதமுகன்னு சதன்ற பதமானது நூறுன்ற எண்ணிக்கையை சொல்கிறதுக்காக இல்லை, அபரிமிதம்ன்ற சொல்கிற சொல்லக்கூடிய எண்ணிக்கையை சொல்கிறது தான் அந்த சதம்ன்ற சங்கியாவாச்சி. உதாரணத்துக்கு பானாசுர யுத்தத்தில் சிவன் வந்து பானாசுரனை ரக்ஷணம் பண்ணணுன்றதுக்காக வந்தான். பெரு எதிர்க்க பெருமாள் யார் வந்தாலும் ஒன்றும் பிரம்மாஸ்வயம்பூ சதுரானனோவா ருத்ரஸ்திரிநேத்திரஸ்திரிபுராந்தகோவா பிரம் இந்திரோ மகேந்திர சுரநாயகோவா திராத்தும் ந சக்தாக யுதி ராமவத்தியம் அப்படின்னு ஹனுமார் சொன்னார் ராவணங்கிட்ட. எம்பா உனக்கு பெரிய இடத்துலலாம் கான்டாக்ட் இருக்குன்னு நீ சொல்லலாம், எங்கே போனால் வேணாலும் கான்ஃபரன்ஸ் காலில் வந்து அந்த பெரிய தலைகளையே நீ லைனில் எடுக்கலாம். ஆனால் எப்பேற்பட்டவா வந்தாலும் ராமர் வராருன்னு தெரிஞ்சிட்டா அவள்லாம் ஒதுங்கிடுவா, அவளால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சாச்சர் ராவணன் சபையில். பிரம்மாவே தான் வரட்டும், சிவனே தான் வரட்டும், இந்திரனே தான் வரட்டும், ராமன் வராருன்னு தெரிஞ்சிட்டா ஒன்றும் பண்ண முடியாது.
அப்போது பானாசுர யுத்தத்தில் சிவனே வந்தார். யுத்தத்தில் பானாசுரனை ரட்சணம் பண்ணுறதுக்காக. அப்போ பெருமாள் எதிர்க்க இருக்கார். சிவன் நெத்தியிலேருந்து தீமழையை பொழிஞ்சார். அப்போ பெருமாள் அதை அடக்கிறதுக்காக சக்கரத்தாழ்வான ஏவி விட்டார். அந்த தீமழையெல்லாம் இது பகலோன் பகல் விளக்கு மாதிரி ஒன்றுமே இல்லாத போயிடுத்து. அதாவது வெயிலுக்கு நல்லா பன்னெண்டு மணி வெயிலில் விளக்கேற்றி வச்சா எப்படி இருக்கும் மொட்டை மாடியில், அந்த மாதிரி அவருடைய நெருப்பு மழையெல்லாம் ஒன்றும் இல்லாத போயிடுத்து சக்கரத்தாழ்வார் எதிர்க்க. இதெல்லாம் புராணத்தில் இருக்கக்கூடியதான சரித்திரங்கள். அதே மாதிரி இந்த நிருசிம்மாவதாரத்தில் ஒரு கதை உண்டு. பகவான் நிருசிம்ம ரூபியாக அத்தியாச்சரியமாக எழுந்தருளும்போது சிவன் இந்த எம்பெருமானை அடக்கிறதுக்காக சரபம் அப்படிங்கிற ஒரு ரூபத்தில் வந்தார்னு, அதை எம்பெருமான் என்ன பண்ணார்னா தன்னுடைய தீ விழி அதனால் எரித்து சாம்பலாக்கிட்டார். அந்த சரபம்ன்ற ரூபத்தை, சிவனுடைய ரூபத்தை பெருமாள் பொசிக்கிட்டார். அது எப்படி ஆக்கினார் அப்படின்னா, விட்டில் பூச்சி எப்படி தீயில உட்காந்து ஒரே க்ஷணத்தில் பஸ்மமாக போகும், அந்த மாதிரி ஒரே க்ஷணத்தில் பஸ்மமாச்சு சிவனுடைய அந்த சரபம்ன்ற ரூபம். அதை கூரத்தாழ்வார் சாய்க்கிறச்சே அதிமானுஷஸ்தவத்தில் சாய்க்கிறார். ஹைமர்த்திய சிம்ஹ வபுஷஸ்தவ தேஜசோம் தேஜசோம்சோ சோம்சே சம்புர்பபூவ ஹி சரப சலபோ பபூவ. சம்புர்பவன் ஹி சரப சலபோ பபூவ. சம்புன்னு சிவனுக்கு பேர். அவன் எப் எப்படின்னா தவ தேஜசோம்சா, உன்னுடைய தேஜஸுடைய அம்சம், தவ தேஜசோம்சே உன்னுடைய தேஜஸினுடைய அம்சத்தில் சம்புஹு சரபோ சரபஹா, சரபம்னு ஏற்றுக்கொண்டதான ரூபம், சரபம்னு ஒரு ரூபத்தில் வந்தான் சிவன். அந்த சிவன் சலபோ பபூவ, சலபம்னா இந்த விட்டில் பூச்சியா ஆனார் அப்படின்னு கூரத்தாழ்வான் சாய்க்கிறார். இந்த சக்கரத்தாழ்வாருடைய இந்த அக்னியை தான் பகவான் தன்னுடைய தீ ம தீ பிழம்பா கக்கரர். அதுக்கு இந்த ஆயுதத்துக்கு அக்னின்னு பேர், சதமுகி சதமுகி அப்படின்னு பேர், சதமுக அக்னின்னு. அப்போது விட்டில் பூச்சியை இந்த ஸ்லோகத்தில் உவமையாக காமிச்சதுனால பிரபலமான நம் பல பாபங்கள் நாம் பண்ணியிருக்கோமே அந்த பாபங்கள் எல்லாம் தீயில எப்படி உழுந்த அந்த விட்டில் பூச்சி ஒரே க்ஷணத்தில் கருகிறதோ அதே மாதிரி இந்த சுதர்சன ஆழ்வாருடையதான இந்த சதமுக அக்னிங்கிற ஆயுதத்தில் நம்மளுடைய பலவிதமான பாபங்கள்லாம் தள்ளப்பட்ட அடுத்த க்ஷணம் எல்லாமே பொசுங்கி போயிடும், தீயினில் தூசாகும்னு ஆண்டாள் சொன்னா இல்லையா, அந்த மாதிரி ஆயிடும் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தை ஸ்லோகத்துடைய கருத்து. கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.